மூத்த தேவியோட சிலை இங்கே இருக்குதுன்னு நான் பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நந்தி தெரிகிறாரா? இதோட மூணாவது நந்தி. மொதல் நந்தி வந்து புங்கனூரில் பார்த்தோம். அது ரெண்டாவது நந்தி வந்து சித்தா சித்தானத்தத்தில் பார்த்தோம். சிவன் கோயில் வாசலில் தான் இந்த நந்தியம்பெருமான் இருக்கார். தெரியுதுங்களா? திம்முல்லேருந்து கால் வரைக்கும் அதே அமைப்பு. இங்கிட்ட பாருங்க மணி. எல்லோருக்கும் வணக்கம். இனி நம்ம எங்கே இருக்கணும் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் அங்குள்ள கழுகூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து முற்கால பாண்டியர்கள் ஒரு கட்டிய கோயிலான ஒரு அமைப்பு மாதிரி இங்கே இருக்குது. அங்கே உள்ள நிறைய சிற்பங்கள், நிறைய கோயிலுடைய கற்கள், அங்கே உள்ள சிலைகள்னு எல்லாமே வயல்வெளியிலலாம் கிடக்குது. அதை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். அதில் தாண்டி முதல் விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னா, திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் வீத்துறையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் சேஷ்டா தேவி பார்த்துருப்போம். அதாவது மூத்த தேவி அப்படிங்கிற ஒரு சிலை. அந்த சிலை இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, நம்ம வீத்துறையூர் சிவன் கோயிலில் பார்த்த சேஷ்டா தேவிக்கும் இங்கேயும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதன் மாந்தியோட சிலை நல்ல முகம் நல்ல அமைப்பாக தெரியுது. பக்கத்தில் காக்கை கொடி இருக்குது பாருங்கள். இந்த மூத்த தேவியோட சிலை இங்கே இருக்குதுன்னு நான் பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாராகி, கௌமாரி, அங்கே துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரன் சொல்லிட்டு பல சிலைகள் இங்கே இருக்குது. இது வந்து ஒரு கோயிலோட என்ட்ரன்ஸ். இங்கே ஒரு கருப்பசாமி கோயில் இருக்குது. அதோட என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஒரு சாமி சிலையெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அது என்னன்னு தெரியல. நம்ம இன்னும் அங்கே ஒரு அங்கே தான் அந்த நந்தி கோயில் இருக்குது. அதை போய் பார்ப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கருப்பசாமி கோயிலுக்கு முன்னாடியே தான் நம்ம வந்து மற்ற சிலைகள்லாம் பார்த்தோம்ல, அதே மாதிரி இங்கே ஒரு துர்க்கை அம்மன் சிலை இருக்குது. அதையும் நான் காட்டுறேன், நீங்களே பாருங்களேன். இதான் அந்த துர்க்கை அம்மன் சிலை. பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வாசல்லையே முன்னாடியே வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா? அந்த மலை மேலே தான் அந்த நந்தி கோயில் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம மெயினாக வந்திருக்கோம். போய் பார்க்கலாம் பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே நந்தி தெரிகிறாரா? என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே நந்தி சிலை தன்னந்தனியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கோயிலை நம்ம பார்க்க வந்தோம். ஆனால் இது வந்து பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில். இன்றைக்கி கோயில் இருந்த தடமே இல்லாமல் அங்கங்கே சிலைகள் மட்டும் காணப்படுது. இந்த இடத்துல வந்து ஒரு நந்திக்கு முன்னாடி வந்து என்ன இருக்கும், சிவபெருமான் தானே இருப்பார். ஆனால் இங்கே அதுக்கு மாறாக என்ன இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று தெய்வங்கள் இருக்காங்க. அது வந்து பிரம்மாவோட அம்சமான ஒரு தேவியும், சிவனுடைய அம்சமான ஒரு தேவியும், விஷ்ணுவோட அம்சமான ஒரு தேவியும், மொத்தம் மூணு தெய்வங்கள் இருக்காங்க. இது எப்படின்னா சப்தம் தேவிகள் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஏழு தெய்வங்கள்னு சொல்லிட்டு அதில் உள்ள ஒரு மூணு தெய்வங்களுடைய சிலை வந்து இங்கே இருக்குது. அதுவும் நந்தியம்பெருமான் காவலோடைய இங்கே அமை அமைதியான ஒரு இடத்துல, மரங்கள் சூழ்ந்த ஒரு இடத்துல இருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது பக்கத்தில் வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு கல் மாதிரி இருக்கும், முகம் வச்ச ஒரு சிங்க முகப்பில் அமைப்பில். அது வந்து கோயிலுடைய கட்டுமானங்களில் மேலே வச்சுருப்பாங்கல்ல சிங்க முக அந்த ஒரு அமைப்பு, அதுதான் இங்கே வந்து ஒரு இன்னொரு தெய்வமாக வணங்குறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மா வந்து அமர்ந்த நிலையில் காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது. அதை வந்து கருப்பசாமி அப்படின்னு சொல்லி வணங்குறாங்களாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு நந்தி பார்த்துருப்போம். அதாவது இதோட மூணாவது நந்தி. மொதல் நந்தி வந்து புங்கனூரில் பார்த்தோம். அது ரெண்டாவது நந்தி வந்து சித்தா சித்தாநத்தத்தில் பார்த்தோம். இப்போ இந்த கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் கழுகூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த நந்தி பார்க்குறோம். பாண்டியர்களுடைய அந்த அமைப்பு நம்ம இன்ன வரைக்கும் ரெண்டு நந்தி பார்த்துருக்கோம். அந்த ரெண்டு நந்தியில் உள்ள அதே அதே அமைப்பு இந்த நந்திலையும் இருக்குது. பார்த்தாலே தெரியும் முக அமைப்பு, காது, அதே மாதிரி கால் இருக்கு பாருங்க. இன்னொன்று விஷயம் என்னன்னா, அந்த மூணு நந்தி, இது மூணாவது நந்திலையுமே என்ன ஒரு அமைப்பு இருக்குன்னா, கழுத்தில் கட்டியிருக்க மணி வந்து ரைட் சைடு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த நந்திக்கும் ரைட் சைடில் இருக்குது. அதையும் நான் காட்டுறேன் பாருங்களேன். இருக்கா? அதே மாதிரி ரைட் சைடில் மணி இருக்குது பாருங்க. இது பாண்டியர்கள் கட்டின அமைப்பு வந்து அப்படியே இங்கே இருக்குது. ஆனால் ஏன் இந்த இடத்துல நந்தி மட்டும் இருக்காருன்னு தெரியல. இங்கே பாருங்க, முன்னாடி சப்த தேவிகளுடைய மூன்று தேவிகளுடைய சிலை மட்டும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருக்காரு. என்ன காரணம் தெரியல. இந்த இடத்துல ஒரு கோயில் இருந்ததுக்கான அமைப்பு இந்த இடத்துல இடிஞ்சு போயிருக்குது. ஏன்னு தெரில. ஒரு காலப்போக்கில் அழிஞ்சிடுச்சா என்ன ஏதுன்னு. நம்ம ஏற்கனவே அங்கே உள்ள நந்தியை பார்த்தாச்சு, அங்கே உள்ள அம்மன் சிலையெல்லாம் பார்த்தாச்சு. இங்கே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலை பார்க்குறப்ப வந்தோம், பார்க்கறதுக்காக வந்தோம். அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி ஒரு நந்தி சிலை வந்து உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மாற்றி வச்சுருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம புங்கனூர் சித்தாநத்தம் இந்த கோயிலில் பார்த்த நந்தியை அதே மாதிரி இங்கேயும் இருக்குது பாருங்க. அந்த க திமுல்லேருந்து கால் வரைக்கும் ஒரே மாதிரியான அமைப்பு இங்கேயும் இருக்குது, அந்த நந்தியிலும் இருக்குது. நாங்கள் சொன்னது இந்த சிவன் கோயில் தான். இந்த சிவன் கோயிலை பார்க்கறதுக்காக தான் வந்தோம். இந்த சிவன் கோயில் வாசலில் தான் இந்த நந்தியம்பெருமான் இருக்குது. தெரியுதுங்களா? திமுல்லேருந்து கால் வரைக்கும் அதே அமைப்பு. இங்கிட்டு பாருங்க, மணி இருக்கு பாருங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு முறையில் இந்த இடத்துல ஒரு நந்தியம்பெருமான் சிலை இருக்குது. இங்கே உள்ள அம்மனுடைய சிலைகள்லாம் இங்கே இருக்குது நான் சொல்லி நான் பதிவு பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் காட்டியிருக்கேன். இதை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களால் என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில். அதுவும் இந்த இடத்துல தன்னந்தனியாக இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த காணொலி நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு கோவில் இன்றைக்கி ஒரு மேட்டான பகுதியில் ஒரு அழிந்து போன நிலைமையில காணப்படுது அப்படிங்கிறத நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்துங்க.